அனைவருக்கும் வணக்கம் ரிசவராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாசி மாதம் எப்படி அமைய போகிறது குறிப்பாக மாசி மாதத்தில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் மார்ச் பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்பது குறை சொல்லாத வாயும் இல்லை குறைக்காத நாயமில்லை என்று சொல்லக்கூடிய அளவில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் அவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை உறுதியாக ரிசபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அள்ளி கொடுக்க போகிறது எனவே மிக சிறப்பான நல்ல மாறுதலை நிச்சயமாக சந்திக்க முடியும் ஏனென்றால் இந்த ஆசி மாதத்தில் சனி மற்றும் சூரியன் இணைந்து வலுப்படுத்துகின்றன தொழில் ஸ்தானத்தை மேலும் இந்த வேளையில் இணைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அதோடு மட்டுமல்லாது புதன் நீச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க எனவே மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது சரியாக ரிசபராசிக்காரர்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக தடையில்லாமல் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது ஏனென்றால் இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகவும் சிறப்பாக இந்த மாசி மாதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதோடு மட்டுமல்லாது அவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அற்புதமான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த மாசி மாதம் மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கிறது அதிலும் குறிப்பாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது இந்த வகையில் பார்க்கும் போது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த மாசி மாதத்தில் முழுமையாக முழு சுப கிரகமான குரு அக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் ரிசபராசியில் வலுவாக வெற்றிருக்கிறாருங்க எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான காரியங்களையும் உறுதியாக இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார் ஏனென்றால் இதுவரை ரிசவராசியில் வக்ரகதியில் வலம் வந்த குரு பகவான் முழுமையாக இந்த மாதத்திலிருந்து மேற்கதியில் வள வர ஆரம்பித்திருப்பது இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் குழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திக்க முடியும் அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாக திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறார் மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் மட்டும்தான் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்திற்கு பிறகு திருக்கணிதத்தின் படி மிக வலுவாக தனி தனது நிலையில் மாற்றத்தை சந்திக்க போகிறாருங்க எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு பல்வேறு வகையில் இருந்த தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை இறுதி மாதமாக வளம் வரக்கூடிய ஆட்சி பலம் பெற்று வளம் வரக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார் எனவே மிகப்பெரிய அளவிலான தடைதாம் மதங்கள் அனைத்தும் தகத்தெறியப்படுவதோடு புதிய வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த எளிதில் உங்களை தேடி வருகிறது எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக மாறுதலை இந்த சந்திக்கலாம் அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலும் மோற்றக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் இறுதி தருவாயில் வளம் வருகின்றன முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே இரு கிரகநிலைகளும் தங்களுடைய பலத்தை சமபலம் பொருந்திய கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அனைத்து வகையான பணிகளிலும் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தாமதம் ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே முன்னேற்றத்திற்கு சிறிதளவும் குறைவில்லாத நல்ல வாய்ப்பை புதல் கிரகமான ராகு கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் ஆசி ஒன்பதாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் திரும்புகிறாரு அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய பூமி பூமிக்காரகன் செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக அதிரடியாக பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை இந்த வேளையில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது அதோடு மட்டுமல்லாது இதுவரை அவர் வக்ரகதியில் வளம் வந்த சூழலில் ஏற்பட்ட பின்னடைவுகள் முழுமையாக சரி செய்யப்பட்டு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக தேடி வருகிறது மங்கள காரகரான செவ்வாயின் அமைப்பால் அதேபோன்று வித்யா காரகரான இணைந்து இந்த மாசி மாதத்தின் முற்பகுதியை வலுப்படுத்துகிறார் பிற்பகுதியில் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா காரகரான புதன் நீச்சம் பெறுவதால் சற்று மந்தமான சூழல் ஏற்படலாம் ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது மற்றபடி நீச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் அள்ளி கொடுப்பார் எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும் முன்கோபத்தை தவிர்த்து கொண்டாலே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்த போகிறார் எனவே கும்பராசியில் பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்த சூரியனின் அமைப்பு அதிரடியான பல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த மாதம் முழுவதுமே உச்ச நிலையில் வளம் பெறுகிறார் உச்சம் பெற்று வளம் பெறுவதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வருகிறது சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் வளம் பெறப் போகிறார் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது அதிரடியான மாற்றம் சிறப்பாக கிடைக்கும் இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த மாசி மாதத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது ரிசவ ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ரிசர்வராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக வளம் வருவதால் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது ராசியின் அதிபதி உச்சம் பெற்று ஆபஸ்தானத்தில் வளம் வரக்கூடிய இந்த வேளையில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய தேவையற்ற கருத்து மோதல்கள் போன்றவை Mucho el hombre aquí. ஒற்றுமை பிறப்பதோடு மிக சிறப்பாக முடிவுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையாக நுணுக்கங்களாக பல பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடையில்லாமல் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது அலுவலக பிரச்சனைகளையும் சுமூகமாக கையாண்டு முன்னேற்றத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்கிறது எனவே உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உறுதியாக ரிசர்வராசிக்காரர்களை தேடி இந்த தருணத்தில் வரப்போகிறது ஊதிய உயர்வு பதவி உயர்வு என பல நல்ல மாறுதல் உண்டு தொழில்துறை உத்தியோகம் கலைத்துறை என பல்வேறு வகையான பணிகளில் இருந்து வந்தவர்களுக்கு உங்களது திறமையில் ஏற்பட்ட குறை என்று உங்களை மற்றவர்கள் குறை சொன்ன மத்தியில் தற்போது அந்த திறமையை முழுமையாக வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு குறை என்று சொன்ன திறமைகளையே பயன்படுத்தி மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடித்தளமிடுவதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தொழில் துறையில் அசூர வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் உண்டு தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் எதிர்பாராத அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்க போகிறது கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கரனும் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களை தேடி பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் வரும் இந்த தருணத்தில் புகழ் அதிகரிப்பதோடு மிகப்பெரிய பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உறுதியாக ரிசவராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சியை அற்புதமாக சந்திக்க முடியும் மாணவ மாணவியின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு புதிய விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற நல்ல மாறுதலும் உங்களை தேடி வருகிறது விவசாய துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக நுணுக்கமாக பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான யோகம் ரிசவராசிக்காரர்களுக்கு உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றி ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பாக உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாக இந்த மாதத்தில் கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிசபராசிக்காரர்கள்